ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் Tamil இயல் 3 கவிதை கடலோடு விளையாடு. உழைக்கும் தொழிலாளர்கள் களைப்பு தெரியாம இருக்கிறதுக்காக பாடி மகிழ்றாங்க. அப்படி மீன் பிடிக்கக்கூடிய மீனவர்களானவர்கள் பாடக்கூடிய பாடலை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த பாடல்ல எதற்கு எதை ஒப்புமைப்படுத்தி சொல்றாங்க அப்படிங்கிறத தெளிவா நம்ம கவனிக்கணும். அப்பந்தான் நமக்கு எப்படி கேட்டாலும் கரெக்டா எழுத தெரியும். விடிவெள்ளி நம் விளக்கு ஐலசா, விரிகடலே பள்ளிக்கூடம் ஐலசா. விடிவெள்ளிங்கிறது விண்மீனா குறிக்கக்கூடியது. அப்ப விண்மீன் தான் விளக்கு போல என்ன செய்து காணப்படுது. விரிகடல், கடல் தான் என்னன்னு சொன்னா பள்ளிக்கூடமா காணப்படுது. அடிக்கும் அலை நம் தோழன் ஐலசா, அருமை மேகம் நமது குடை ஐலசா. அப்ப அடிக்கக்கூடிய அலையானது தோழன் போல காணப்படுது. மேகமானது என்னன்னு சொன்னா குடை போல காணப்படுது. மேகம் கூடுச்சுன்னா மழை பெய்யும், அப்ப கொடை தேவைப்படும் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மேகமானது குடை போல காணப்படுது. வெண்மணலே பஞ்சு மெத்தை ஐலசா, விண்ணின் இடி காணும் கூத்து ஐலசா. வெண்மணலே, மணலை பார்த்த உடனே என்னன்னு சொன்னா நம்மளுக்கு பஞ்சு போல மெத்த மெத்துன்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுல என்ன செய்யறாங்க, படுத்துக்கு இருக்காங்க அப்படின்னு கூட ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். வெண்மணலே பஞ்சு மெத்தை ஐலசா, விண்ணின் இடி காணும் கூத்து. இடி இடிக்கிற இடியானது என்னன்னு சொன்னா கூத்து நடக்கிறதா காணப்படுதான் ஐலசா. பாயும் புயல் நம்மூஞ்சல் ஐலசா, பனிமூட்டம் உடல் போர்வை ஐலசா. பாயும் புயல், புயலானது ரொம்ப அதிகமா வீசும்போது என்ன செய்யும், எல்லாமே அப்படியே அங்க இங்கேயும் ஆடும். அப்ப ஊஞ்சல் போல ஆடுதான் புயல் அடிக்கும் போது. பனி மூட்டம், பனி மூட்டம் மூடி இருக்கிறது எப்படி இருக்குன்னா உடலுக்கு போர்வை போர்த்தியது போல காணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. காயும் கதிர்ச்சுடர் கூரை ஐலசா, கட்டுமரம் வாழும் வீடு ஐலசா. காயும் கதிர்ச்சூரை, வீசக்கூடிய கதிரவனுடைய ஒளிச்சுடர், அதான் காயும் கதிர்ச்சுடர் கூரை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. அடுத்து கட்டுமரம் வாழும் வீடு. அவங்க என்னன்னு சொன்னா மீன் பிடிக்கிறதுக்காக செல்லக்கூடிய கட்டுமரம் தான் அவங்களுடைய வாழும் வீடா காணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. மின்னல் வரி அரிச்சுவடி ஐலசா, பிடிக்கும் மீன்கள் நம் பொருட்கள் ஐலசா. மின்னல் வரி, மின்னல்ல வெட்டும் போது என்ன செய்யும், ரொம்ப வெளிச்சமானது காணப்படணும், அதுதான் அரிச்சுவடி போல காணப்படுதாம். அரிச்சுவடி அப்படின்னு சொன்னா அகர வரிசையில் கூடிய எழுத்துக்கள். அடுத்து முழு நிலவே கண்ணாடி ஐலசா, மூச்சடக்கும் நீச்சல் யோகம் ஐலசா. முழு நிலவு பார்த்த உடனே எப்படி என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது அப்படியே வெளிச்சமா தெரியும்ல, அதனால கண்ணாடி போல இருக்கு அப்படின்ட்டு. கடலுக்குள்ள மூச்சடக்கி என்ன செய்வாங்கன்னா அவங்க முத்து குளிக்கிறக்காண்டி போவாங்க. அதே மாதிரி எதா இருந்தாலும் அந்த வலையில ஏதாவது ஒரு அவசரம்னா நீச்சல் அடிக்கும் போது மூச்சடக்கி போவாங்க. அப்போ அது யோகம்ங்கும் போது அவங்க தவம் செய்யக்கூடியதா காணப்படுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதான் மூச்சடக்கும் நீச்சல் யோகம் ஐலசா. தொழும் தலைவன் பெருவானம் ஐலசா, துணிவோடு தொழில் செய்வோம் ஐலசா. வானம் தான் அவங்க வணங்கக்கூடிய தலைவன் போல காணப்படுது.
துணிவு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்ம என்ன செய்வோம், மன உறுதியோடு தொழில் செய்வோம் சொல்லிட்டு இந்த பாடல் வரிகளை வந்து பாடியிருக்காங்க. 1க்கு 2 நேரம் இந்த வரிகளை வந்து பாடி பாருங்க, எளிமையா இருக்கும். கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி, மின்னல் வரி மின்னல் கோடுகள், அரிச்சுவடி அகரவரிசை எழுத்துக்கள். நெய்தல்னாலே என்னன்னு சொன்னா நிலம், கடலும் கடல் சார்ந்த இடமும். மக்களை வந்து எப்படி சொல்றாங்கன்னா பரதர், பரத்தியர், எயினர், எயிச்சியர் சொல்றாங்க. என்னன்னு சொன்னா மீனெல்லாம் அப்படியே எடுத்துட்டு வராங்கன்னு நினைச்சுக்கோங்க. பரதர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பரதர், பரத்தியர், எயினர், எயிச்சியர். தொழில் வந்து மீன் பிடிக்காங்க, உப்பு விளைவித்தல். கடல் நீர்ல உப்பு வந்து என்ன செய்யறாங்க, விளைவிச்சு கொடுக்காங்கல்ல, உப்பு விளைவித்தல். பூ வந்து தாழம்பூன்னு கொடுத்துருக்கு. கடல் மண்ணுல வந்து பூக்கள் வந்து பூக்கிறது கடிதம். அப்ப தாழ்பூ மாதிரி தாழம்பூ பூத்து இருக்கு அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க, தாழம்பூ. நூல் வெளியில பாருங்க, உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடல் தான் நாட்டுப்புற பாடலா காணப்படுது. காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவதனால் இதனை வந்து வாய்மொழி இலக்கியம் என்று சொல்றோம். ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு இருக்கு. ஏற்றங்கும் போது நீர் இறைக்கும் போது பாடக்கூடியது ஓடப்பாட்டு. முதலான தொழில் பாடல்களும் விளையாட்டு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள் முதலியனவும் நாட்டுப்புற பாடல்களும் பாடல்கள்ல காணப்படும். இப்போ நமக்கு கொடுக்கப்பட்டது என்னன்னு சொன்னா சு சக்திவேல் தொகுத்த நாட்டுப்புற இயலாய்வு என்னும் நூல்ல இருந்துதான் நமக்கு கொடுக்கப்பட்ட பாடலானது. மதிப்பீடுல சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகல. கதிர் சுடர், கதிர் கூட்டல் சுடர், மூச்சடக்கி, மூச்சு கூட்டல் அடக்கி, பெருமை கூட்டல் வானம், பெருவானம், அடிக்கும் கூட்டல் அலை, அடிக்கும் அலை. பொறுத்துகளை விடிவெள்ளி நமக்கு விளக்குன்னு சொல்லி பார்த்தோம். மணல்ங்கிறது பஞ்சுமெத்தை, புயல்ங்கிறது ஊஞ்சல், பனிமுட்டம்ங்கிறது போர்வை. வாய்மொழி இலக்கியமாக காணப்படும் கடலோடு விளையாடுங்கிற பாடல் வரிகளை நம்ம பார்த்தோம். கேட்டதோடு மட்டுமில்லாம தேர்விலையும் கேள்வி கேட்டு சரியான பதிலை எழுதி வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள்.